வணக்கங்க. இன்றைக்கி பாசி பயிரை வச்சு ஒரு bonda எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு கப் பாசி பயிறு எடுத்துக்கிட்டேன். கால் கப் உளுந்து, ரெண்டையும் ஒன்றா சேர்த்து கழுவி நல்லா ஊற வச்சுக்கலாம். கழுவியாச்சு பாருங்கள். தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், பயிர் நல்லா ஊறிடுச்சு. இப்போது அதை கிரைண்டரில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். மிக்சியில் கூட போடலாம், ஆனால் நான் கிரைண்டரில் போட்டு தான் அரைக்கிறேன். கிரைண்டரில் அரைக்கும்போது இன்னமும் நல்லா ஃப்ளஃபியாக வரும் மாவு. அதுக்காக தான் கிரைண்டரில் போடுறேன். நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம எப்படி வடை மாவு அரைப்போமோ, உளுத்தம் உளுந்து வடை மாவு அரைப்போமோ அதே மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா ப்ளஃபியாக வந்துருச்சு. அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், எவ்வளோ மாவு வந்துருச்சு. எனக்கு இவ்வளோ தேவையில்லை, அதனால் இன்னொரு பாத்திரத்தில் தேவையான அளவு மாவு மட்டும் எடுத்துக்கலாம். மீதி மாவு என்ன பண்ணுறதுன்னு நான் அப்புறம் சொல்கிறேன். இப்போது அதில் கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயம், பச்சை மிளகா, கறிவேப்பிலை, இஞ்சி, சீரகம், பெருங்காயம், உப்பு தேவையான அளவு. உப்பு வந்து பார்த்து போட்டுக்கணுங்க, கொஞ்சம் அதிகமாகிட்டாலும் கசக்கிற மாதிரி இருக்கும். அதனால் தேவையான அளவு போட்டுக்கலாம். குறைவாக இருந்துட்டால் கூட ஓகே தான். இதெல்லாம் நல்லா சேர்த்து பிசைஞ்சு உப்பெல்லாம் சரி பார்த்துட்டு நம்ம எண்ணெயில் போட்டு எடுக்கலாங்க. பாருங்கள், எண்ணெய் காஞ்சிருச்சு. நான் சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து எண்ணெயில் சேர்க்குறேன். எண்ணெய் வந்து மிதமான தீயில வச்சு தாங்க போடணும். ஃபுல் ஃப்ளேமில் இருந்ததுன்னா மேலே கருகிரும், உள்ளே வேகாது. நம்ம வடை எப்படி செய்வோமோ அதே போல் தான். பொறுமையாக சிம்மில் சிம்மில் இல்லாமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சு சுட்டு எடுக்கலாம்.
இது வந்து ஈவினிங்கில் நல்லா ஒரு சட்னியோடவோ சாம்பாரோட வச்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாகவும் ஃபுல்ஃபில்லாகவும் இருக்குங்க. நீங்கள் அப்படியே கூட சாப்பிட்டுக்கலாம். பாருங்கள், வெந்துருச்சு. வெளியே எடுத்துடலாம். இப்போ அதை அடுத்த இது ஊற்றலாங்க. நான் இப்போ வந்து என்ன பண்ண போகிறேன்னா, வடை மாதிரி தட்டி உங்களுக்கு போட்டு காட்ட போகிறேன். பாருங்கள், அதோட மிளகு சேர்த்துக்கலாம். வடைன்னு போடும்போதே மிளகு சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். அதனால் மிளகு சேர்த்துக்கலாம். மிளகு சேர்த்து வடை மாதிரி தட்டி போட்டுக்கலாங்க. போண்டாவாகவும் போடலாம், வடையாகவும் போடலாம். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அந்த மாதிரி போட்டுக்கலாங்க. மிதமான தீயில் வேகட்டும். திருப்பி போட்டு நல்லா எல்லா பக்கமும் ஒரே மாதிரி வந்ததுக்கப்புறமா நம்ம வெளியே எடுக்கலாம். வித்தியாசமே தெரியாது, ரொம்ப நல்லாயிருக்கும். இது பார்த்தா பருப்பில் செஞ்சதுன்னு சொன்னால் யாரும் நம்ப மாட்டாங்க. இப்போது ஒரு பிளேட்டில் வச்சு சட்னி சாம்பார் சாம்பாரோட சுட சுட பரிமாறலாங்க. ஷேப்பு கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும், நாம தானே சாப்பிட போகிறோம், அதனால் இருந்தால் பரவாயில்ல. இப்போ சட்னி, தேங்காய் சட்னி சாம்பாரோட வச்சு பரிமாறலாம். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you. இப்போது இந்த மீதி இருக்கிற மாவை நான் என்ன பண்ணுறதுன்னு சொல்கிறேன். அதுலேயும் அதே மாதிரி தான் சீரகம், பெருங்காயம், வெங்காயம், பச்சை மிளகாலாம் போட்டுட்டு இது நைட்டுக்கு டிஃபனுக்கு மாதிரி செஞ்சுக்கலாம், தோசையாக சுட்டுக்கலாங்க. உப்பு எல்லாமே நம்ம முதல்ல என்னென்ன போட்டோமோ அந்த மாதிரி போட்டுட்டு இப்போ கிரைண்டர் கழுவுன தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் அதோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணியாட்டம் இருக்கக்கூடாது, அடை மாவு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருந்தால் போதுங்க. கலந்து விட்டுட்டு பாருங்கள், உங்களுக்கே தெரியும் அடை மாவு பதத்துக்கு தான் இருக்கணும். கொஞ்சம் இன்னும் தண்ணி தேவைன்னா நீங்கள் ஊற்றிக்கலாம். இப்போது ஒரு தோசை பேனை வச்சுட்டு நல்லா ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு எடுத்து அடை மாதிரி சுட்டு எடுக்கலாம். எந்த சைஸ் தேவையோ அந்த சைஸ் ஊற்றிக்கோங்க. அவ்வளோதான். எல்லா பக்கமும் ஆயில் ஊற்றி நல்லா ஒரு மூடி போட்டு மூடி வச்சு சிம்மில் வச்சு வேக வைக்கலாம். பாருங்கள், மூடியை திறந்து பார்க்கலாம். மெதுவாக எல்லா பக்கமும் லூஸ் பண்ணி விட்டு அப்புறமா திருப்பி போடலாம். இப்போ திரும்பவும் எல்லா பக்கமும் ஆயில் விட்டு மூடி வைக்கலாங்க. இப்போ பாருங்கள், பாசிப்பயிறு தோசை ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு பிளேட்டில் வச்சு தேங்காய் சட்னி, கார சட்னியோட பரிமாறலாம். Thank you. Like பண்ணுங்கள்.